வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரம்ப்புக்கும் புதினுக்கும் மீட்டிங் நடக்குதுல, அலஸ்கால நடந்திருக்கு. 2.5 மணி நேரமாக ஆலோசனை நடந்திருக்கு. ஆனால் இந்த ஆலோசனையில் ப்ராப்பராக எந்த ஒரு தீர்வும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கிடைச்சிருக்குங்க. எந்த ஒரு டீலும் சைன் ஆகலை. நோ சீஸ்ஃபயர். உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதலில் சீஸ்ஃபயர் அறிவிப்பெல்லாம் வெளியிடப்படலை. அதனால இந்த மீட்டிங்கு லிட்ரலாக தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், திமுக மினிஸ்டர் i periyasamy இருக்கார்ல, அவர் தொடர்புடைய இடங்கள்ல காலையிலிருந்து ரைடு வந்து நடந்துக்கு இருக்கு. திண்டுக்கல்லா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், அவருடைய வீடு, அவர் சார்ந்த நிறுவனங்கள் எல்லாம் ரைடு நடக்குது. ஐ பெரியசாமியுடைய மகன் செந்தில்குமாருடைய எம்எல்ஏ விடுதியில் இருக்கக்கூடிய அவருடைய ரூம் இருக்குல்ல, ஐ பெரியசாமியுடைய மகனுடைய ரூமு, ஸோ அதுல எல்லாம் ரைடு நடத்த இடி அஃபீஷியல்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. சாவி இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே பூட்டை உடைச்சு சோதனையை பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் பூட்டி இருக்கோ ஐ பெரியசாமி தொடர்புடைய இடங்கள் அங்கே பூட்டை உடைச்சு எல்லா இடத்துலையும் ரைடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இடி ஆஃபீஸர்ஸ் வந்து முடிவெடுத்திருக்காங்க. எந்த வழக்கு பின்னணியில இந்த ரைடு நடக்குது அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஷார்ட்டா சொல்றேன் கேட்டுக்கோங்க. 2006 2011 திமுக பீரியட்ல i periyasamy அவர்கள் வீட்டு வசதித்துறை மினிஸ்டராக இருந்தார். அப்போ ஜாஃபர் சேட் அப்படிங்கிற ஐபிஎஸ் அதிகாரிக்கு நிலம் வழங்கியதுல முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ். பிறகு அந்த நிலத்துல ஜாஃபர் ஒரு வணிக வளாகம் கட்டப்படுது. ஜாஃபர் சேட்டுடைய மனைவி மூலமாக வெளிநாட்டிலிருந்து பண பரிவர்த்தனை நடந்திருக்கு. அப்போ நிலம் ஒதுக்கியதுலையும் முறைகேடு, அந்த நிலத்துல வணிக வளாகம் கட்டி ஜாஃபர் சேட்டுடைய மனைவி மூலமாக வெளிநாட்டிலிருந்து பண பரிவர்த்தனை, சட்டவிரோத பண பரிவர்த்தனையும் நடந்திருக்கு அப்படிங்கிற வழக்கு தான். இந்த வழக்கு பின்னணியில தான் இப்ப இடி ரைடை நடத்திட்டு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிரதமர் modi அவர்கள் சுதந்திர தினத்துல இந்த தீபாவளிக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இருக்குன்னு சொன்னார்ல, ஜிஎஸ்டில வந்து ஒரு பெரிய சீர்திருத்தத்தை கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிண்ட் கொடுத்திருக்காரு. சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஜிஎஸ்டியில 4 ஸ்லாப் இருக்கு. 5%, 12%, 18%, 28% அப்படின்னு 4 ஸ்லாப் இருக்கு. சில பொருளாதார வல்லுநர்கள், அரசியல் வல்லுநர்கள் என்ன கணிக்கிறாங்கன்னா, இந்த 4 ஸ்லாப்ல 2 ஸ்லாபை கம்ப்ளீட்டா நீக்கிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்லாப் இருக்கிற மாதிரி ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. 5%, 12%, 18%, 28% அப்படின்னு 4 ஸ்லாப் இருக்குல்ல, இதுல 12%, 28% இது 2 ஸ்லாபை நீக்கிட்டு ஒன்லி 5%, 18% இது ரெண்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ற முடிவில் இருக்காங்க அப்படின்னு சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. அப்ப 28 விழுக்காடு ஸ்லாபை நீக்கிட்டாங்க அப்படின்னா நிறைய பொருட்களுக்கு வரி வந்து குறையும், விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை தான் தீபாவளி பரிசுன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு அப்படின்னு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இன்னும் கூடிய விரைவில் இது உறுதிப்படுத்தப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய சுதந்திர தினத்தை ஒட்டி கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க காலையிலிருந்து, சென்டர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ். அதில் பெட்ரோலியம் மினிஸ்ட்ரி இருக்காங்களே, அவங்க நம்ம சுதந்திரத்திற்காக போராடிய சில தலைவர்களுடைய புகைப்படத்தை போட்டு இண்டிபெண்டன்ஸ் டே விஷ் பண்ணியிருந்தாங்க. அந்த தலைவர்களில் சாவர்கரும் இருந்திருக்காரு. இது இப்போ இந்திய கூட்டணிக்கு கதறலை ஏற்படுத்தியிருக்கு. சில திமுக ஆதரவாளர்கள், காங்கிரஸ் ஆதரவாளர்கள்லாம் குரூப்ல டூப்பு, ஒருத்தர் மட்டும் இதுல ஒருத்தர் டூப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விமர்சனம் பண்றாங்க. ஆக்சுவலாக இப்போ பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஜவஹர்லால் நேருடைய புகைப்படத்தை இந்த போட்டோல பயன்படுத்தியிருந்தா திமுக காங்கிரஸ் எல்லாம் அமைதியா இருந்திருப்பாங்க. முதல்ல இந்த புகைப்படத்துல யார் யாருடைய படங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், மகாத்மா காந்தி அவர்கள், பகத்சிங் அவர்கள், சாவர்கர், இந்த 4 தலைவருடைய புகைப்படங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்ட அந்த விஷ் கார்டில் வந்து இருக்கு. இதுல சாவர்கர் வந்து எதுக்காக போட்டீங்க அப்படின்னா இப்போ பிரச்சனை பண்றாங்க திமுக காங்கிரஸ் எல்லாம். இப்போ பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, ஜவஹர்லால் நேரு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி எத்தனை காலங்கள் சிறையில் இருந்தார் தெரியுமா? கிட்டத்தட்ட 9 வருடங்கள். நாள் கணக்கில் சொல்லணும்னா 3262 நாட்கள் சிறையில் இருந்திருக்காரு ஜவஹர்லால் நேரு இந்திய விடுதலைக்காக. எவ்வளவு நாள்? 3262 நாள். இது ஃபுல்லா ஒரே டேர்மா 3262 நாள் கிடையாது. 9 முறை ஜவஹர்லால் நேரு சிறைக்கு போயிருக்காரு. அப்போ ஆவரேஜா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஒரு தடவை சிறைக்கு போனால் ஒரு வருஷம் அவர் ஜெயிலில் இருந்திருக்காரு. அதன் பிறகு ரிலீஸ் ஆயிடுவாரு. பிறகு சில காலங்களுக்கு பிறகு மறுபடியும் ஜெயிலுக்கு போவார். இது மாதிரி கேப்பை விட்டு கேப்பை விட்டு தான் சிறையில் இருந்திருக்காரு. டோட்டலாக அவர் சிறையில் இருந்த நாட்கள் தான் 3262. அந்த நாட்களை இயருக்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னா 9 வருஷம். இது ஜவஹர்லால் நேரு. சாவர்கர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி தான் அவரும் சிறைவாசம் போனார். சாவர்கர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 13 வருடங்கள் சிறையில் இருந்தவர். தொடர்ந்து 13 வருடங்கள். ஜவஹர்லால் நேருவாவது கேப்பு விட்டு கேப்பை விட்டு சிறைக்கு போனார். ஆனால் சாவர்கர் தொடர்ந்து 13 வருடங்கள் சிறையில் தன்னுடைய வாழ்நாளை கழித்தார். அதுவும் எப்படிப்பட்ட சிறை? ஜவஹர்லால் நேரு அவர்களுக்காவது சிறையில் பெட்டு வசதி, இது மாதிரி சில பேசிக்காக சில வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் சாவர்கர் காலாபாணி சிறைங்க, செல்லுலார் ஜெயிலு அந்தமான்ல இருக்குல்ல, ஒரு ஆளே அந்த ரூம்ல வந்து இருக்க முடியாது. ஒரு ஆள் கூட இருக்க முடியாத அளவுக்கு ரொம்ப குறுகலான ஒரு ரூம் அது. அதுல தான் 13 வருடங்கள் தன்னுடைய வாழ்நாளை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு சாவர்கர். அதனால சாவர்கருடைய பங்களிப்பை குறைத்தெல்லாம் யாரும் பேசுறதுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த டேட்டாவோட பதிலடி கொடுக்குறாங்க. ஸோ இது இந்தி கூட்டணிக்கு மறுபடியும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.